Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தாலும் இன்றைக்கி எல்லாத்துக்குமே பிடிச்சமான ரெசிபி தான். நிறையா கேட்டிருந்தீங்க, அம்மா தக்காளி பிரியாணி எப்படி செய்வீங்க அப்படின்னு. அந்த தக்காளி பிரியாணிக்குள்ளே வந்து நான் சோயா பீன்ஸ் போட்டு செய்ய போகிறேன். நல்லா பொரிச்சு போட்டு அந்த பொரிச்ச சோயா பீன்ஸும் கிரேவி தான் பண்ண போகிறேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்கிறது தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்றாட வீடியோ வர்றதுக்கு எல்லோரும் நல்லா கமெண்ட்ஸ் கொடுக்குறேன். எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம பிரியாணி எப்படி செய்யலாம் பார்த்தா, சோயா பீன்ஸ் போட்டு தக்காளி பிரியாணி சூப்பராக இருக்கும். இங்கே வாங்க, சோயா பீன்ஸ்லாம் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். நல்லா தண்ணி பிழிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இங்கே வந்து சீரக சம்பா அரிசி எடுத்து வச்சிருக்கேன். இந்த சீரக சம்பா அரிசியில் தான் நான் பிரியாணி செய்ய போகிறேன். இங்கே எல்லாமே இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதை மொதல் வந்து நம்ம பிசைஞ்சு எண்ணெய் அந்த பக்கம் ஊற்றி வச்சிருக்கேன், பொரிச்சு எடுக்கணும் மொதல். இப்போ இதை நம்ம என்னென்ன சேர்த்து பிசைஞ்சிடலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுடலாம். இது நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினாத்தே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தக்கன மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே பொரிச்சு கொடுத்தாலும் பசங்க நல்லா சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்குது. சோயா பீன்ஸ் பொரிச்சு சாப்பிட்றது வந்து கொஞ்சமாக வந்து நம்ம இந்த பிரியாணிக்கெல்லாம் போடுவோம்ல ஸ்பைசஸ்லாம் நான் அரைச்சி வச்சுருக்கேன். கரம் மசாலா அது கொஞ்சம். இப்போ நம்ம வீட்டு மசாலா கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வீட்டு மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு நம்ம பிசைஞ்சு வைக்கிறப்ப அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் தயிர் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அந்த பக்கம் எண்ணெய் காயறதுக்குள்ளே ஊறிடுச்சுன்னா நம்ம அப்படி பொரிச்சு எடுத்துட்டு இதை பிரியாணிக்கும் கொஞ்சமாக நம்ம கிரேவியும் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அறுக்கோலாம் வேண்டாம், இப்படி முழுசு முழுசாக இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பெ பிசைஞ்சாச்சு. இது அப்படியே ஊறட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம அடுப்பு ஆன் பண்ணி விட்டுலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம பிரியாணி பாத்திரம் வச்சாச்சு. சீரக சம்பா அரிசியில் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டு. ஒரு சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி சாப்பிட்ற டேஸ்ட் வரும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதை நம்ம பொரிச்சு போட்டு தான் செய்ய போகிறோம். அந்த கிரேவிக்கும் அந்த தக்காளி பிரியாணிக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சோயா பீன்ஸ் தக்காளி பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காயட்டும், நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ சீரக சம்பா அரிசி ஊற வைக்க வேண்டாம், நம்ம ஒரு எல்லாம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். இப்போ நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த பக்கம் மூடி வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம இப்போ சோயா பீன்ஸை பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு வருங்க. இப்போ போட்டுருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க.
ம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து நமக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இந்த வெங்காயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இந்த மிளகாத்தூள் சேர்த்துடலாம். எண்ணெயிலே சேர்த்துருங்க, நல்லா வதங்கிடும். ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் மிளகாத்தூள். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள், அது வந்து இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டு அரைப்போம்ல, அது ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாமே போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா அடி பிடிக்காம இப்போ உப்பு சேர்த்துடலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு பே பேஸ்ட்டு போட்டதுமே நம்ம உப்பு சேர்த்துடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதங்கும். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். இப்போ ரெண்டு தக்காளி நல்லா பெரிய தக்காளி எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கோங்க அப்படியே. இப்போ நல்லா வதங்கட்டும், நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கட்டும். இந்த பக்கம் வந்து நமக்கு வந்து சோயா பீன்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வெந்துருச்சுன்னா எடுத்துடணும். நல்லா வடிகட்டிட்டு எடுத்துருங்க. இப்போ பொரிச்சு வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்கிற சோயா பீன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம புதினா மல்லி சேர்த்துக்கலாம். கைப்பிடி அளவுக்கு புதினா, நல்லா மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற பி அந்த சோயா பீன்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எல்லாமே பாருங்கள், நான் பொரிச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். பொரிச்சிட்டு எண்ணெய் இங்கே நல்லா வடிகட்டி வச்சிட்டேன். வடிகட்டி இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம கிரேவி வைக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த பக்கம் வந்து நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சோயா பீன்ஸ் பொரிச்ச சோயா பீன்ஸை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா வேகட்டும். சீரக சம்பா அரிசி நம்ம அலசிடலாம். ஒரு இப்போதே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சேன் பாருங்க. ஒரு அலசு அலசிட்டு ஊற வச்சு இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வந்து சோயா பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு பாருங்க.
இந்த மாதிரி இருக்கணும். நல்லா அந்த கிரேவியே போட்டு சாப்பிட்டாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ரெண்டு டம்ளர் அரிசி சீரக சம்பா அரிசி சேர்த்துருக்குறேன் பெரிய டம்ளரில். நான் அதில் அளவுக்கு தண்ணி கரெக்டாக வைப்பேன். ஒன்றுக்கு வந்து ஒன்றரை வைங்க. இப்போ நான் நான் வந்து செம்பு கணக்கு வச்சுக்கிறேன், எனக்கு அளவு தெரியும். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசி எல்லாமே கலந்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கரெக்டாக வச்சுட்டேன். இப்போ நம்ம மூடி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பக்கம் அடுப்பில் தம்மு வச்சுட்டு நம்ம இந்த பக்கம் கிரேவி செஞ்சிடலாம். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ சாப்பாடு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நமக்கு வெந்துருச்சு. இப்போ ஒரே ஒரு கிளறு கிளறி விடுங்க. ரொம்ப நம்ம அளவு தண்ணி கரெக்டாக வச்சோம் பாருங்கள், அது மாதிரி இப்போ தம் வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் தம்மில் இருந்தால் நமக்கு சூப்பரான தக்காளி soya beans ready biryani ready ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்கம் தம் வச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம வந்து சோயா பீன்ஸ் க்ரீ கிரேவி பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். நம்ம பொரிச்ச எண்ணெயே இருந்துச்சு, அந்த எண்ணெயே கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சோயா பீன்ஸ் பொரிச்ச எண்ணெயிலே வந்து இப்போ நம்ம வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே கொஞ்சம் சோயா பீன்ஸ் நம்ம பொரிச்சு வச்சது இருக்குது. இதை போட்டு தான் நம்ம கிரேவி பண்ண போகிறோம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. வெடிக்க வந்து சேருங்க. இப்போ ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு நாலு பச்சை மிளகா. இப்போ நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துடலாம். இப்பயும் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிடணும். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கரம் மசாலா போட்டு இப்போ நம்ம செய்ய போகிற அந்த கிரேவி சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். தக்காளி தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வதங்கினதை நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி விடுவோம். நம்ம உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் நல்லா அப்படி வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்ருங்க. உருளைக்கிழங்கு மூழ்கிற வரைக்கும் தண்ணி போதும். அவ்வளோதான். இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் நமக்கு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம சோயா பீன்ஸ் சேர்த்துட்டு கரம் மசாலா சேர்த்துட்டோம்னா நமக்கு சூப்பரான சோயா பீன்ஸ் உருளைக்கிழங்கு கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வந்து சோயா பீன்ஸ் கிரேவி எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தோம்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வெந்ததை வந்து நம்ம சோயா பீன்ஸ் சேர்க்க போகிறோம். இந்த பக்கம் நம்ம தம்மில் வச்சிருந்ததை மொதல் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம சோயா பீன்ஸை சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். இதில் நம்ம கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சோயா பீன்ஸு உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சிம்மில் வச்சு வேக விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ அவ்வளோதான். நல்லா இப்படி கிளறி விட்டு இந்த அளவுக்கு போதும். அதை பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். ரொம்ப வறுவல் மாதிரி வந்தால் அது ரசத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போதும். இப்போ வந்து நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சோயா பீன்ஸ் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா பொரிச்சு போட்டு சோயா பீன்ஸ் நல்லா எடுத்து சாப்பிட சூப்பராக இருக்கும். கிரேவி இங்கே ரெடி ஆயிடுச்சு. இங்கே பிரியாணியை பார்த்துடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சு தம்பிக்கு டைம் ஆயிடுச்சு, ஏழு மணி ஆயிடுச்சு. இப்போ காலை ஸ்கூலுக்கு கிளம்பணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துடலாம். இந்த சூப்பரான நமக்கு இன்னைக்கு பொரிச்சு போட்டு சோயா பீன்ஸு தக்காளி பிரியாணி. இது தக்காளி பிரியாணின்னு சொல்லலாம், சோயா பீன்ஸ் பிரியாணின்னு சொல்லலாம். நமக்கு பாருங்கள் அரிசி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ற நல்லா உதிரியாகும். போடுற பக்குவத்தில் தான் இருக்குது. நம்ம சீரக சம்பா அரிசி நல்லா ஜம்முன்னு ஒரு வாசத்தோட இப்படி எடுத்து விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து சீரக சம்பா அரிசியில் வந்து நல்லா தக்காளி பிரியாணி சோயா பீன்ஸ் பொரிச்சு போட்டு செஞ்சுருக்குது. இங்கே வந்து சோயா பீன்ஸ் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கிரேவி பண்ணியிருக்கேன் பாருங்கள், சூப்பராக. இங்கே வந்து தயிர் பச்சடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ப பசங்களுக்கு செஞ்சுருக்குது. இதே காலையில் சாப்பிட்டு மதிய டிஃபனுக்கும் இதே கொண்டு போயிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து அந்த கடலைப்பருப்பு இப்போ உருண்டை போட்டு குழம்பு வச்சு பாருங்க. அந்த அது வந்து நான் கடலைப்பருப்பு சேர்த்த உருண்டை குழம்புல மோகன் சாந்தி அவங்க கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் பருப்பை மட்டும் சொல்லாமல் விட்டீங்கன்னு. அது வந்து கடலைப்பருப்பு ஃப்ரெண்ட்ஸ், நானுமே மறந்துட்டேன். கடலைப்பருப்பு போட்டு நான் அந்த குழம்பு செஞ்சேன், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பொரிச்ச பிரியாணி, அதாவது பொரிச்ச சோயா பீன்ஸும் போட்டு பிரியாணி, தக்காளி பிரியாணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, thank you.